Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பாருங்கள், HB level கம்மியாக இருக்கிறவங்க, முடி கொட்டுறவங்களுக்கான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டிங்கனாலே போதும், இந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு நாள் பட சரியாக போயிடும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு 10 நெல்லிக்காய் எடுத்து பெருநெல்லி எடுத்துருக்குறேங்க. இது வந்து சீசன் தான். 10 நெல்லிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கொட்டையை எடுத்துகிட்டு இது போல் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து நல்லா கரைஞ்சதுமே நம்ம அரைச்சிட்டு வந்த நெல்லிக்காய் பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வதக்கிடுங்க. இந்த நெய்யில் வந்து நெல்லிக்காய் வதங்கி வரணும். நெல்லிக்காயில் இருக்கிற ஈரத்தன்மை வந்து கொஞ்சமாக ட்ரை ஆகணும். அது வரைக்கும் வந்து நல்லா வறுத்து விட்டுருவோம். நீங்கள் நெல்லிக்காய் வந்து வெறுமனே குழந்தைங்கிட்ட கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். பாருங்கள், ஓரளவுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா இஞ்சி வருது. நல்லாவே வந்து தண்ணி இஞ்சி வந்துருச்சு. இப்போ இது கூட பாருங்கள், நம்ம 1 கப் அளவுக்கு கரும்பு சர்க்கரை, அதாவது நாட்டு சர்க்கரை இல்லைங்களா, அதை சேர்த்துக்கலாம். இல்லை வெல்லம், இல்லை அப்படின்னா கருப்பட்டி சேருங்க, அது ரொம்பவே ஹெல்த்து. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நாட்டு சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி நெல்லிக்காயோட மிக்ஸ் ஆகி வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்ததுமே பாருங்கள், நெல்லிக்காய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி சூப்பராக வருது. இப்போ இது கூட பாருங்கள், பிஞ்சு போல் சால்ட் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர், நான் வந்து பிளாக் பெப்பர் எடுத்துக்கிறேன். ஒயிட் பெப்பர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு தூள் சேர்த்துக்கோங்க. கூட வந்து ட்ரை மேங்கோ பவுடர் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணும். இந்த பச்சை வாசனை போகணும். ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்குங்க. கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும், பச்சை வாசனை இல்லாமல் இருக்கணும். அது வரைக்கும் நல்லா நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி ஒன்றோட ஒன்றா ஒட்டி வர மாதிரி வருது. அந்த அளவுக்கு நல்லாவே நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாங்க. இப்போ ட்ரை கோகோனட் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா இது போல் தேங்காய் துருவல் இருந்துச்சுன்னா வெறும் கடாயில் ஒரு 2 நிமிஷம் வறுத்துட்டிங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக நம்மளுக்கு ட்ரை கோகோனட் கிடச்சிரும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ கொஞ்சமாக எடுத்துகிட்டு கையில் வந்து நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. இது போல் உருட்டுனிங்கன்னா நல்லாவே கோழி உருண்டை சைஸுக்கு நம்மளுக்கு உருண்டு வந்துடும். இது அப்படியே வந்து நம்ம தேங்காய் துருவலில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம்.
நம்ம உருட்டும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து கொல கொலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா ஆறின பிறகு பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடும். இது போல் நான் எல்லாத்தையுமே உருட்டி வச்சுருக்கிறேன். நீங்கள் ஒரு 2 நாள் வரைக்கும் இது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் நல்லா பச்சை வாசனை இல்லாமல் வதக்குங்க, அதுதான் இதுக்கு சரியான பதம். அவ்வளோதாங்க, சூப்பரான நம்மளுக்கு நெல்லிக்காய் கோலி உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உள்ளே எல்லாம் நல்லா ஜூஸியாக சாஃப்டாக வந்திருக்கு. இதை வந்து நீங்கள் ஒரு 4 நாள் வரைக்கும் ஏர் கண்டெய்னர் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதோடு இல்லாமல் HB level கம்மியாக இருக்கிறவங்க, முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது போல் டெய்லி ஒரு உருண்டை சாப்பிட்டிங்கனாலே போதும், இந்த பிரச்சனையெல்லாம் சரியாயிரும்.